நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
Vishnu, இது வைகுண்டமா வாலிப காதலர்களின் மாளிகையா? உணர்ச்சியற்ற ஜடங்களா? வாசல் திறந்திருக்கிறது என்று நினைவு கூட இல்லாமல் இப்படியா நீங்கள் இருவரும் இருப்பது? சுற்றுப்புறம் சூழ்நிலை எதையும் கவனிக்காமல், வாசலில் வந்தவனை வாவென்று வரவேற்காமல் அலட்சியமாக அகந்தியாக இருப்பது போல்.
நாராயண நாராயண நாராயண.
நல்லது. திருமகளின் விழியழகில் உலகத்தையே மறந்துவிட்ட உங்களுக்கு பிருகுமுனிவன் சாபமிடுகிறேன் விஷ்ணு. லட்சுமி உங்களை விட்டு பிரியட்டும், பக்கத்தில் இல்லாமல் போகட்டும். மோகத்தில் மூழ்கி சாதாரண மனிதனைப் போல நீங்களும் பூமியில் லட்சுமியை தேடும் நிலை வரட்டும். விஷ்ணு, பிரிவு தீயாக பொசுக்கட்டும். பிருகு சாபமிடுகிறேன். மோக மயக்கத்தில் உங்களை மறந்திருக்கிறீர்களா? பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு, அது கடந்தால் விபரீதம். இன்னும் அலட்சியமா உங்களுக்கு? விஷ்ணு!
மன்னியுங்கள் மகரிஷி. திருமகளின் விழியழகில் என்னை மறந்து தவமுனியை வரவேற்காது இருந்தேன். ஏன் இப்படி செய்தீர்கள் மகரிஷி? மெல்லிய கால் என் மீதுள்ள நகை மீது பட்டு தங்களுக்கு காயம் உண்டாக்கி நோவினை தந்து மிக்க வேதனையாக இருக்குமே.
ஹே மகரிஷி, தாம் கருணையுள்ளவர், அன்புள்ளவர். மன்னித்து விடுங்கள் இந்த விஷ்ணுவை.
நாராயண நாராயண நாராயண.
ஹே மகரிஷி, நீங்கள் முனிவருக்கெல்லாம் முனிவர் என்று தமது கால்களை பிடித்து புனிதப்படுத்திக் கொண்டேன். மகரிஷி, தாங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களே, அமருங்கள். ஹே மகரிஷி, தம்முடைய பாதம் என் மார்பிலே பட்டு என் இதயத்தை முன்பிலும் இன்னும் பரிசுத்தமாக்கிவிட்டது. இந்த கால்பட்ட வடு காலத்தைக் கடந்து என் பொறுமையைப் பற்றிச் சொல்லிக் கொண்டிருக்கும், தம்மை நினைவுறுத்திக் கொள்ளும்.
ஏ பிரபு, மூடனை மன்னித்து விடுங்கள் பிரபு, மூடனை மன்னித்து விடுங்கள். தாம் தமது பொறுமையின் எல்லையும் கடந்து என் சிறுமையை காட்டினீர்கள் பிரபு, என் சிறுமையை காட்டினீர்கள். தாம் ஜெகத்குரு, வல்லவர்களின் வலிமை, ஞானியர்களின் ஞானம், எல்லா வளர்ச்சிக்கும் மலர்ச்சி. இந்த பிரம்மாண்ட உலகம் தாம் படைத்து தந்தது. இதை உடைப்பதும் தம் கையில் தான் பிரபு. இந்த அண்ட பிரம்மாண்டங்களை படைத்து கட்டி காத்து இயங்க வைத்து காப்பாளராயிருந்து கொண்டிருக்கிறீர்களே, தங்களை உதைத்தேனே. உதைத்த காலை ஒடித்து விடாமல் தங்கள் மடி மீது வைத்துக் கொண்டீர்களே. தாம் குணம் கடந்தவர் பிரபு, சந்தேகமே இல்லை.
நாராயண நாராயண. பிரபுவின் லீலை அற்புதமல்லவா?